கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசுகளை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை திரட்டிக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தம்பி வேணுமனே விழக்கூடாது, ஓடி விழுந்தால் தவறில்லை, வேணுமனே விழக்கூடாது, உட்காரக்கூடாது, கைவடிக்கக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் உரிமையாளர் திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நிதானமா, ஒன்னும் அவசரம் இல்ல தம்பி, நிதானமா விளையாடுங்க தம்பி. ஏய் மத்தாங்க இங்க உள்ள. ஏய் இறங்க. வேண்டாம், ஏன் எடுத்துறீங்க? ஏய் தம்பி சப்ஸ்டியூட். ஏய் எட்டாவது முறை. உனக்கு என்ன வேலை இருக்கவா? இங்க உட்காருங்க தம்பி, நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. அப்ப அவன் உள்ள வந்துடக்கூடாது. உள்ள இறங்கினா அவங்க வழியா. ஏய் இறங்க கேட்டுட்டு இறங்க. ஒண்ணு நிதானமா விளையாட, அவசரப்படாத. வெற்றி தோல்வி என்பது என்னைக்கா இருந்தாலும் திரும்ப அவன் உள்ள வரக்கூடாது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தம்பி மெடிக்கல் டீம் அங்கே உள்ள யாரும் போவாங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? அவன் விளையாட முடியாதா? இறங்க. ஒரு நாள் கை தூக்கிட்டு இறங்க. ரைட். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டம் என்றாலே கோசக்குறிச்சி என்ற ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. டேய் தம்பி உட்காரு, நீங்க உட்கார்ந்து சப்ஸ்டியூட் எந்திரிக்காத. 11 பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி ஒன்னும் அவசரம் இல்லை, நிதானமா விளையாடுங்க. தனியா இருக்கு, ஒன்னும் அவசரப்படாதீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? கையில மண்ணள்ளி பிடிக்கக்கூடாது தம்பி.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே களமிறக்கப்பட்டு வெற்றி வாகை சூடிய திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து கல்லல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் மாநகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் உரிமையாளர் திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு தெரிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பணங்குடியை சேர்ந்த மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் பணங்குடியை சேர்ந்த திரு ஜோசப் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. காலங்கள் மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துள்ளன. மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. சிவகங்கை தம்பி மண்ணால வச்சு கொடுக்கக்கூடாதியா? ஓயாம சொல்லுவாங்க. ரெண்டு தடவை சொல்லிட்டேன். நீ மூணாவது தடவை சொன்னீங்கன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளங்களை திரட்டிக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு கல்லல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று. டேய், டேய், என்ன கம்முன்னு பேசாம இரு. இல்லாட்டி நீ இறங்கிருக்கலாம்ல. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு நீங்க பார்க்கிற அவங்க புத்தக பிள்ளையர்களா? அவங்க வாழ்க்கை நீட்டா நிதானமா விளையாடுறாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கல்லல் மாநகரை சேர்ந்த VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குளம் ஊராட்சி தெற்குப்பட்டி உசிலங்குளம் நாவல்கனிமடம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முருகன் கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை.
அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உத்தமகுடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் சிவம் அவர்களது காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையை எடுக்கக்கூடிய நகரம்பட்டி கல்யாணகுடி காளியம்மன் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கிருஷ்ணகோனார் காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. இந்த மாடு முத முத நமது மாவட்டத்துல, நமது ஒன்றியத்துல, கல்லல் ஒன்றியத்திலே ஆலங்குடியிலே அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காலை. 2017இல் இருந்து தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை திரட்டி கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. எப்படியும் உன்னை பிடித்து எங்கள் அதே கல்லல் ஒன்றியம் கல்லல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் மாநகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் 1 2 7001 மற்றும் சிறப்பு பரிசு அனைத்து கலந்து கொள்ளும் மாட்டினுடைய அத்தனை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயம், மேலும் சிறப்பு பரிசாக சைக்கிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்லல் ஒன்றியம், கருங்குளம் ஊராட்சி, நாவல்கனி மடம் மற்றும் உசுலகுளம் மற்றும் தெற்குப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக ஸ்ரீ முருகன் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
இந்த 10 நிமிடங்களிலே வெற்றி வாகை சூழப் போவது திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் நகரை சேர்ந்த VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நிதானமா இருங்க, ஒண்ணு அவசரம் இல்ல தம்பி, அவசரம் இல்ல. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கல்லல் மாநகரை சேர்ந்த VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு எல்லாரும் அமைதியா இருக்க, அமைதியா இருக்க, வடமாடு தெரியல, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீக்கிரங்க. கல்லல் ஒன்றியத்தை சேர்ந்த வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சுற்று வட்டார ரசிக பெருமக்கள் அனைவரும் நல்லா ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீக்கிரங்கள் கைதட்டுங்க. சிறப்பு, சிறப்பு. காவல்துறை அதிகாரிகளுக்கும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் கோடான கோடி நன்றி. எல்லாரும் வெளியேற்றுங்க, எடுத்துங்க. பரிசு தொகைகளின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தம்பி அங்க இருக்கிறான் யாரு? அங்க இருக்கிறார், உட்காரு, உட்காரு. தம்பி மூணாம் நம்பர் உள்ள விளையாடுறாளா? இங்கே வா, பிரச்சனை பண்ணி இங்கே வா, இங்கே இருக்கிறதா சார்? கொஞ்சம் இங்க பாருங்க சார். அந்த மூணாம் நம்பர் தம்பி பிரச்சனை பண்ணாதான் இங்கே வந்துரு சார். நீங்கள் அவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குளம் ஊராட்சி நாவல் கனிமடம் உசிலங்குளம் தெற்குப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முருகன் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தம்பி நீங்க வா, இங்கிட்டு வந்து, இங்கிட்டு வா, மேல வா, மேல பாரு.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உத்தமடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள் காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 7 நிமிடங்கள். வெற்றி கனியை பெறுவதற்கு கடைசி 7 நிமிடங்கள். வெற்றி வாகை சூடுவதற்கு கடைசி 7 நிமிடங்கள். திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? VMK அப்ப இப்ப போடாதீங்க, சும்மா இருக்கும். தயவு செய்து இப்ப இருங்க, கொஞ்சம் இது முடிஞ்சு வரணும். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன.
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 6 நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 6 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் நகர் VMK நண்பர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளை தட்டி சென்ற கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை செய்து கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். எல்லாரும் நல்லா ஜோரா விசில் அடிக்கிறேன்ப்பா. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் VMK நண்பர்கள் பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தம்பி டக்குனு எந்திரிச்சியா? தம்பி டக்குனு எந்திரிச்சியா? காலையா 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 காலையா.